காலை தியானம் டிசம்பர் 22. தலைப்பானது அதிசயங்களை சொல்லுங்கள். பக்தி விருத்திற்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே பேசுங்கள். எபேசியர் 4:29. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் அவரால் பெற்ற நன்மைகளை குறித்து சாட்சி பகர வேண்டும். நான் நிர்மூலமாக இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சாட்சி பகர வேண்டும். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன் என்று பக்தர் பாடுவது போல நம் தேவனுடைய நாமத்தை நடுக்கையாலும் சொல்லாலும் வாழ்க்கையிலும் துதியாலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் எத்தனையோ நேரங்களில் மற்றவர்களிடம் வீணான காரியங்களை பேசுவதற்கு பதிலாக உண்மையே பேச வேண்டும். சத்தியத்தை குறித்து பேச வேண்டும். கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்வார்த்தைகளை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கும் புரோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். நம்மை நோக்கி வருகிறவரிடத்தில் நம் வார்த்தையே பேச வேண்டும். உங்களின் ஞானியும் விவேகியுமாயிருக்கிறவன் எவனோ அவன் நாணத்துக்குரிய சந்தேகத்தோடும் தன் கிரியைகளை நல் நடக்கையினாலே காண்பிக்க கடவான். இப்படி நாம் நடக்க வேண்டும். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரதிஷ்டமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரதிஷ்டப்படுத்துங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி பார்வோனின் படை பின்தொடர்ந்து வந்தபோது செங்கடலை கடக்க செய்தார். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இஸ்ரவேலர் நடந்து வருகையில் இருபுறமும் தண்ணீர் சுவர் போல் நின்று வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் கரையை கடந்தவுடனே பின்தொடர்ந்த பார்வோன் படைகள் கடலில் முழுகின. மேலும் இஸ்ரவேலை பகலில் மேகஸ்தம்பமாகவும் இரவில் அக்னிஸ்தம்பமாகவும் வனாந்திரத்தில் அவர்களை வழி நடத்தினார். தேவதூதர்கள் உண்ணும் மன்னாவை கொண்டு அவர்களை போஷித்தார். இதோ போன்று நம்மையும் அழைத்தவர் பரம கானானுக்கு அழைத்து செல்வார். நம் வாழ்க்கையில் எத்தனை இக்கட்டுகள், பிரச்சனைகள், நோய் நொடிகள் என்ன நேர்ந்தாலும் அவைகள் எல்லாம் கடந்து போக தேவன் நம்மை நடத்துவார். நடத்தி கொண்டு தான் இருக்கிறார் என்பதை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். ஆண்டவரே, பிறரை உம்மிடத்தில் அழைத்தவர் எங்களுக்கு கல்விமானின் நாவை தந்தருளும். ஆமேன், ஆமேன். ராஜா, இந்த வார்த்தையை எனக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல நாணத்தை எங்களுக்கு தந்து நாவைக்கு திறந்து உண்மையா பேசத்தக்க பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்து வழி நடத்த வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்கும் பரம் பிதாவே, ஆமேன்.